பொதுவாகவே மிலிட்டரி பிசிக்கலை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா 1600 மீட்டர் தான் ஓடுற மாதிரி இருக்கும். இன்னைக்கு நிறைய பிகினர்ஸ் பண்ற தப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நான் எடுத்த உடனே 1600 மீட்டர் ஃபர்ஸ்ட் பேட்ச், அதாவது 5.5 நிமிஷத்துல ஓடி முடிக்கணும் அப்படின்றதுக்காக ட்ரெயின் பண்ணி அவங்களோட கால்ல knee pain, shin bone pain, ankle pain அப்படின்னு காலை டேமேஜ் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு இந்த வீடியோல 1600 மீட்டரை 5.5 நிமிஷத்துல எப்படி ஓடலாம் அப்படின்ற ட்ரிக் தான் பார்க்க போறோம். நண்பா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க 1600 மீட்டர் ஓடுறதுக்கு முன்னாடி பண்ண வேண்டிய வேலை என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நல்ல ஒரு ரன்னிங் ஷூ வாங்குறது. ஸோ பெஸ்ட் ரன்னிங் ஷூ பத்தி நெக்ஸ்ட் வீடியோல சொல்றேன். ஷூ வாங்கிட்டீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்க ரன்னிங்க்கு முன்னாடி பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ப்ராப்பர் வார்ம் அப். வார்ம் அப் முடிச்சதுக்கு அப்புறம் தான் ரன்னிங்கே ஆரம்பிக்கணும். ஸோ நீங்க ரன்னிங்க்கு முன்னாடி வார்ம் அப் ஸ்டார்ட் பண்றதுனால உங்களோட பாடி ஜீரோ டேமேஜ்ல இருக்கும். இப்போ 1600 மீட்டர், அதாவது 400 மீட்டரோட 4 ரவுண்டு. இப்போ 4 ரவுண்டையும் ஒவ்வொரு ரவுண்டா ஓட போறோம். 5.5 நிமிஷம் நமக்கு கிடைக்கும். அதுல 4 ஸ்பிளிட் பண்ண போறோம். அப்போ ஒவ்வொரு ரவுண்டுக்கும் 1 நிமிஷம் 22 செகண்ட் கிடைக்கும். மொத்தமாவே செகண்ட்ல கன்வெர்ட் பண்ணீங்க அப்படின்னா 82 செகண்ட் கிடைக்கும். இப்போ நீங்க பண்ண வேண்டியது ஃபர்ஸ்ட் ஒரு ரவுண்ட 82 செகண்ட்ல உங்களால ஓட முடியுதா அப்படின்றத பார்க்கணும். அப்படி ஓடி முடிச்சிட்டீங்க அப்படின்னா ரெண்டாவது ரவுண்ட நீங்க வாக்கிங்லேயே முடிக்கிற மாதிரி இருக்கும். மறுபடியும் ஒரு ரவுண்ட் என்ன பண்றீங்க அப்படின்னா 82 செகண்ட்ல முடிக்கிறீங்க. மறுபடியும் ஒரு ரவுண்டு வாக்கிங்ல பண்றீங்க. இப்படி 4 ரவுண்டு கம்ப்ளீட் பண்ணும். 4 ரவுண்டு ரன்னிங், 4 ரவுண்டு வாக்கிங். இப்போ நீங்க 4 ரவுண்ட 5 நிமிஷத்துல கிட்டத்தட்ட ஓடி இருப்பீங்க. இப்போ நெக்ஸ்ட் டே என்ன பண்றீங்க அப்படின்னா ரெண்டு ரவுண்டையும் சேர்த்து ஓடுறீங்க. அதாவது ஒரு ரவுண்டுக்கு 1 நிமிஷம் 22 செகண்ட் அப்படிங்கும்போது ரெண்டு ரவுண்டை சேர்த்து ஓடும்போது 2 நிமிஷம் 44 செகண்ட்ல உங்களால ஓட முடியுதா அப்படின்னு பார்க்கணும். இப்போ ரெண்டு ரவுண்டு கண்டினியூ ஓடுறீங்க, ஒரு ரவுண்டு வாக்கிங் பண்றீங்க, மறுபடியும் ரெண்டு ரவுண்டு கண்டினியூ ஓடுறீங்க. இப்படியே கொஞ்ச நாள் ஃபாலோ பண்ணிட்டு மறுபடியும் நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா இப்போ 3 ரவுண்டா சேர்த்து ஓடும்போது 4 நிமிஷம் 10 செகண்ட், 4 நிமிஷம் 20 செகண்டுக்குள்ளாடி உங்களால ஓட முடியுதா அப்படின்னு பார்க்கணும். இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா தான் உங்களோட ரன்னிங்கை இம்ப்ரூவ் பண்ண முடியுமே தவிர அடுத்தவங்களை கம்பேர் பண்ணி அவன் 5 நிமிஷத்துல 4 ரவுண்டு கண்டினியூ ஓடுறான், நானும் ஓடுறேன் அப்படின்னு அவங்கள கம்பேர் பண்ணி நீங்க உங்களோட உடம்பை கெடுத்துக்க வேணாம். இதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நிறைய பேர் ஜிம்முக்கு போறீங்க. ஜிம்முக்கு போய் கொஞ்ச நேரம் ஒர்க் அவுட் போட்டதுக்கு அப்புறம் பக்கத்துல நிக்கிறவங்களோட பாடி கூட நம்மளை கம்பேர் பண்றோம். ஆனா அவங்க 2 வருஷமா உழைச்சி அந்த பாடியை உருவாக்கி இருப்பாங்க. நம்ம ஒரு நாள் 2 நாள் அந்த மாதிரி உருவாகணும் அப்படின்னு நினைச்சிருப்போம். இது உங்களுக்கு நடந்திருக்கும். அதே மாதிரி நீங்க கிரவுண்ட்ல பாக்குற பெரிய ரன்னர்ஸ் பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா ப்ராப்பரா இன்க்ரீஸ் பண்ணி அவங்களோட ஸ்டெமினா எடுத்துட்டு வந்தாங்க. அவங்க கூட உங்களை கம்பேர் பண்ணவே வேண்டாம். நீங்க ஏன்னா பிகினர்ஸ். சோ பிகினரை பொறுத்தவரை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா தான் உங்களோட ரன்னிங் ஸ்டெமினாவை, ரன்னிங் ஸ்டைல இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஸோ வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் நான் எதை பத்தி வீடியோ போடணும் அப்படின்னு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்க நண்பர்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னா கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்ல வீடியோ சந்திக்கலாம். ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத்.